ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பார்லிமெண்ட்டில் அது குண்டுன்னு சொல்லலாமான்னு தெரியல, ஏன்னா ஊடகங்களில் ஏதோ வண்ண கலர் பாம் அப்படிங்கிறாங்க, ஏதோ ஸ்ப்ரே அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாங்க. அது ஆபத்தை ஏற்படுத்துது ஏற்படுத்தாதுங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், அது ஒரு பார்லிமெண்ட்டுங்கிறது ஒரு ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு பகுதி, அப்படி தான் அது இருக்கணும். அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. யாரோ ஒருத்தர் வர்றாரு, பத்திரிகை மாடத்தில் உட்கார்ந்து அங்கேருந்து கீழே குதிக்கிறாரு, ஸ்ப்ரே போடுறாரு அப்படிங்கிறது இது ரொம்ப ஒரு இதுவரை நடக்காத ஒரு செயலாகவும் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாதுகாப்பு குறைபாடுங்கிறத எடுத்த உடனே அவர் ஒருவரும் சொல்லிட முடியும், அதில் உண்மையும் இருக்குது. ஆனால் அவருக்கு அந்த பார்வையாளருக்கான அனுமதி சீட்டுக்கு பரிந்துரைத்தவர் பிஜேபி எம்பி அப்படின்றது உண்மைதான்.
மைசூர்
அது ஏதோ குற்றம் போல சொல்கிறாங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த நடைமுறை தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். அது போல் ஒரு எம்பியிடம் கடிதம் வாங்கி நானும் பழைய பார்லிமெண்ட்டுக்குள்ளே போய் பார்த்தவன் தான்.
இல்லை, நீங்கள் போகிறது வேற, உங்கள் பேக்ரவுண்டா?
நான் சொல்லி முடிச்சிடறேன். இல்லை, அதை சொல்லலை, நான் அந்த நடைமுறையை நான் சொல்கிறேன். எந்த எம்பியும் தன்னை ஊர்க்காரவங்க தன்னை மாநிலத்துக்காரவங்கன்னா கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி கொடுக்குற ஒரு நல்லவராக கெட்டவரெல்லாம் பார்த்துக்கிட்டெல்லாம் ஒரு அனுமதி சீட்டை கொடுக்க முடியாது. நம்பர் 1. ஊரறிஞ்ச கிரிமினல், ஊரறிஞ்ச போலீசாரால் தேடப்படுகிற ஒரு நபர், அப்படிப்பட்ட நபருக்கு எந்த ஒரு எம்பியும் வெளிப்படையாக கடிதம் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நான் நடைமுறையில் இருக்கிற சொல்கிறேன். ஸோ ஏதோ பிஜேபி எம்பி குற்றம் செஞ்சுட்டாருங்கிறது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு தர்ம சங்கடமான சூழல்ங்கிற நிஜத்தை மறுக்கிறதுக்கு இல்லை. அதன் பிறகு எந்த எம்பி கடிதம் கொடுத்தாலும் அந்த கடிதத்தை எடுத்துகிட்டு நுழைவாயில்கிட்ட போகிற போது உங்களை அத்தனை சோதனை பண்ணுவாங்க. வெறும் கடிதம் மட்டும் பத்தாது, ஆதார் கார்டை கொடுக்கணும். சில நேரங்களில் ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வைக்க சொன்னதெல்லாம் நடந்திருக்குது. இந்த சோதனைகள் முடிஞ்ச பிறகு ஃபிசிக்கலாக செக் பண்ணுறாங்க. எத்தனையோ மெட்டல் டிடெக்டரை தாண்டி தான் உள்ளே போக வேண்டியிருக்கு. இவ்வளவையும் தாண்டி அந்த ஒரு கருவியோ குழலோ குச்சியோ எது எப்படி உள்ளே எடுத்துகிட்டு போனாங்கிறது கவலைக்குரிய ஒரு விஷயம்தான். ஸோ பாதுகாப்பு குறைபாடு அப்படிங்கிறத யாருமே மறுக்க முடியாது. அதன் பிறகு அந்த சம்பவம் நடந்து 2 மணி வரை அவை ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. மக்களவை ஒத்தி வச்சுட்டு திருப்பி அந்த சபையை நடத்தணுங்கிறதுல பிஜேபி ஆர்வம் காட்டினாங்க. அங்கே தான் பிஜேபி விமர்சனத்துக்குள்ளாச்சு. என்னன்னா, இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதவே வேறு ஒரு எம்பி, நான் சொன்னேன் இல்லை இதில் அரசியல் சேர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா எந்த எம்பியும் தெரிஞ்சு இந்த தப்பை செய்ய மாட்டாங்க. தமிழ்நாடு சட்டமன்றத்திலேயே இன்னைக்கு பிரபலமாக இருக்கிற ஒரு தலைவர் கொடுத்த கடிதத்தின் அடிப்படையில் பார்வையாளர் மாடத்திலிருந்து வந்து உட்கார்ந்த ஒருத்தர் கோஷம் போட்ட வரலாறுலாம் உண்டு. அவர் கோஷம் போடுவார்னா அந்த அமைச்சர் அப்ப கொடுத்தார் கடிதம் இல்லை, அதிமுக ஆட்சியில் நடந்துச்சு இது.
திமுகவா அதிமுக? சரி சரி, எம்ஜிஆர் பீரியட்.
ஆமா, இதெல்லாம் அவங்க தெரிஞ்சு கொடுக்குறல. அப்படி வாங்கிட்டு போற ஒரு நபர் அந்த மாதிரி நடந்துக்கிட்டா அதுக்கு அவர் பொறுப்பு, மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குமே தவிர சட்ட ரீதியாகவோ கடும் விமர்சனங்களை எதிர்கொள்ற அளவுக்கு அந்த விஐபியை, மந்திரியை, எம்எல்ஏவை, எம்பியை குறை சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஆனால் இதுவே ஒரு இடதுசாரி எம்பியோ காங்கிரஸ் எம்பியோ கொடுத்திருந்தா அந்த மக்களவையில் பிஜேபியினர் எப்படியெல்லாம் விவாதங்களை எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிற அந்த வாய்ப்பையும் நம்ம மறுக்க முடியாது.
அது ஒரு கேவலமான அரசியல் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ அதை அவங்க செய்யாத போது எப்படி சார் கேவலமான அரசியல்? இவ நீங்கள் காட்டுற மௌனம் இருக்குல்ல, இன்னைக்கு இத்தனை எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்றீங்களே, எதுக்காக? அந்த சம்பவத்தை பத்தி சம்பந்தப்பட்ட அமைச்சர், உள்துறை அமைச்சர் ஒரு அறிக்கையை படிங்கன்னு சொல்றாங்க. பக்கம் பக்கமா பேசுறார். 3 நாள் அமித்ஷா காஷ்மீர் பில் ஆரம்பிச்சு ரிப்பல்லிங் பில்லில் ஆரம்பிச்சு பல விஷயங்கள்ல பேசிக்கிட்டே இருக்கிறார். 4 பேரா இருக்கிற ஒரு ஒத்தை பக்க அறிக்கையை படிங்க, உன்னை சப்மிட் பண்ணுங்கன்னு சொன்னா எதுக்காக நீங்க தயங்குறீங்க, பதுங்குறீங்க? மான் கி பாத்னு எவ்வளவு பேசுறார் பிரதமர். இந்த ஜனநாயகத்தினுடைய ஆன்மா அந்த நாடாளுமன்றத்துக்குள்ள இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு, பிரதமர் ஒரு வாரத்தை பேசியிருக்க வேண்டாமா? ஒரு தலைவர்கள்ல ஒருத்தரா மதிக்கப்படுகிற ராகுல் காந்தி அந்த அவையில இருந்தார், உங்களுக்கு ஒன்றும் ஆயிடலையே, ஃபோன் பண்ணி கேட்டீங்களா? என்ன சார் அப்புறம் நீங்க அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்கிறீங்க? பாரத் மாதா கி ஜே இதை சொல்லும் போது இனிமேல் கூச வேண்டாமா? சொல்லுங்க. தேசத்தை பாதுகாக்கணுங்கிறதுல இவ்வளவுதான் இருக்கிறீங்கல்ல, அந்த தேசத்தின் ஆன்மா மேலேயே ஒருத்தர் தாக்குதல் நடத்துறாங்கல்ல, அரசியலை செய்யக்கூடாது. ஒரு குற்றச்செயல் நடந்துச்சுல, கட்சி பாகுபாடு இல்லாம அந்த சம்பவத்தை கண்டிக்கணும். தவறு நடந்துடுச்சு, வெட்கமா இருக்கு, அந்த வார்த்தையை அரசு சொன்னா கூட எல்லாரும் சந்தோஷம் தான் படுவோமே தவிர எள்ளி நகையாட மாட்டோம் பிஜேபியை, அந்த அரசை. ஏன்னா தவறு எந்த ஆட்சியிலையும் நடக்கும். பாஸ் வாங்கிட்டு போற ஒருத்தன் அதை வாங்கிட்டு போய் அமைதியா நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரணுமா, இல்ல குதிச்சு சட்டம் என்ன தண்டனை கொடுத்தாலும் வாங்கிக்கலாம்னு நினைச்சேன்னா அந்த தனி மனிதனுடைய உணர்வு சார்ந்த விஷயம் சார். நீ இதை போய் பண்ணுன்னு அந்த எம்பி எனக்கு சொல்லி அனுப்பிச்சார் அப்படின்னு நான் வாக்குமூலம் கொடுத்து, அந்த வாக்குமூலம் நிஜமாக இருக்கிறதுக்கு சில எவிடன்ஸும் கிடைச்சா நீங்க தாராளமா அந்த பிஜேபி எம்பி மேல நடவடிக்கை எடுக்கலாம். எந்த கட்சி எம்பியாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் அதுக்குள்ளெல்லாம் நம்ம போகல. இப்போ நம்ம அந்த பிஜேபி எம்பியை பாதுகாக்கல, யதார்த்தத்தை ஒத்துக்கிறோம். நம்ம யார் இதுக்கு பொறுப்பாக முடியும்? ஒரே குறைபாடு பாதுகாப்பு குறைபாடு தான். ஆனால் அதை பத்தி நாங்கள் வாயே பேச மாட்டோம். தொடர்ந்து சபையை நடத்தணும்னு முயற்சிச்சாங்களே, அங்கேதான் யோக்கியமற்ற அரசியலை பிஜேபி செய்தது. இந்த நிமிஷம் வரைக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது ஆவணங்கள்ல பதிவு பண்ணிடக்கூடாதான். பாதுகாப்பு குறைபாடு இருந்துச்சுங்கிறது ஆவணங்கள் இல்லாட்டி உலகம் மறந்துருமா? இதை என்ன சார் அக்கிரமா இருக்கு? இதுக்குன்னா பிரதமர் மோடி தான் இதற்கு காரணம், அமித்ஷா தான் இதற்கு காரணம் யாராவது சொன்னோமா? தார்மீக பொறுப்பேற்று ஒரு அறிக்கையை, விளக்க அறிக்கையை தாக்கல் செய்யுங்கன்னு சொல்றாங்க. என்ன சார் இதுல குறைபாடு கண்டுபிடிச்சாங்க? கேட்கிற எம்பி அப்புறம் சஸ்பெண்ட் பண்றாங்க. அவங்க உட்காந்து கோஷம் விட்ட வீதம் அவை விதிகளுக்கு மாறா இருக்கலாம். ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒண்ணு. ஏஞ்சி போய் அவங்கவுங்க சீட்ல உட்காருங்க. இன்னைக்கு சாயங்காலம், நாளை காலையில அமித்ஷா அறிக்கையை வாசிப்பார், முடிஞ்சு போச்சா? அதுக்கப்புறம் அவங்க ஏன் சார் உட்கார போறாங்க? இந்த செயலை கூட செய்ய தாங்குகிறப்போ தான் இவர்கள் காட்டுகிற அந்த தேசபக்தியும் பாரத் மாதா கி ஜெயங்கிற அந்த கோஷமும் போலியானதோன்னு ஒரு சந்தேகத்தை நம்மை போன்றவர்களுக்கு வர வைக்குது.
ஆனால் இப்போ வலதுசாரி தரப்பில் இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை பிடிச்சாச்சு, தப்பு செஞ்சவனை பிடிச்சாச்சு, இதுக்கு என்ன பொறுப்புங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட்டு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த தொடர்புடைய 5 பேரையும் கைது செஞ்சு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு.
அந்த இடதுசாரி வலதுசாரிலாம் தூக்கி தள்ளி வைங்க சார். சம்பந்தப்பட்ட அமைச்சர் இதே வார்த்தைகளை அறிக்கையா படிக்கிறதுல உங்களுக்கு என்ன சார் குறைச்சல்?
அதெல்லாம் அதாவது மக்களாட்சி நடக்கிற இந்த நாட்டில் அந்த சபையை, அந்த சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்த மக்களை அவமதிக்கிற மாதிரி நீங்கள்லாம் யார், உங்களுக்கு எதுக்கு நாங்கள் பதில் சொல்லணும் அப்படிங்கிற அதை தான் நான் திரும்ப சொல்றேன். இதே ஒரு எதிர்க்கட்சி எம்பி கொடுத்திருந்தால் இதற்கு பின்னால் இருக்கிற சதிகளை, இதற்கு பின்னால் இருக்கிற சக்திகளை விசாரிச்சுட்டு இருக்கிறோம், விசாரணை அமைப்புகள் யாரா இருந்தாலும் விடாது. அமித்ஷா அறிக்கை படிச்சிருப்பாரா மாட்டாரா? இதைத்தான் நான் யோக்கியமற்ற அரசியல்னு சொல்றேன். நான் இப்பவும் சொல்றேங்க, பிஜேபி காங்கிரஸ் இடதுசாரின்னு பார்க்கவே கூடாது. பாதுகாப்பு குறைபாடு இருந்ததை ஒத்துக்கிட்டு அதை இனிமேல் எப்படி சரி பண்ணணும்னு பார்க்கணும். நேற்று பல எம்பிக்கள் சொன்ன மாதிரி அது சாதாரண ஒரு வண்ண புகையாக இருந்ததுனால, கலர் ஸ்மோக்காக இருந்ததுனால உங்களை எதுவும் பண்ணலை. ஒரு விஷ புகையாக இருந்தால் என்ன சார் பண்ணியிருப்பீங்க? குறைஞ்சது 100 பேர் 150 பேர் நேற்றே மண்டையை போட்டிருப்பாங்க. நான் கொச்சையாக தான் சொல்கிறேன், சாதாரண பொதுஜனம் இந்த வார்த்தையை பேசுகிறான், சரிதானா? அப்போ இவர்களுக்கு இருக்கிற அந்த அச்சம், பயம், ஒரு பதட்டம் உள்துறை அமைச்சருக்கும் பிரதமருக்கும் இருக்கான்னே தெரியலையே. நம்ம எதற்கெடுத்தாலும் பிஜேபி கூட அப்படி இல்லை. இது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு சார். நாங்கள் அது ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி கடத்திட்டு போகணும்னு பார்க்கறது என்ன யோகிய அரசியல், என்ன நேர்மையான அரசியல்? அந்த பாதுகாப்புல நீங்க என்ன லட்சணத்துல கடைபிடிச்சிருக்கீங்கன்னு எதிர்கட்சி எம்பிகள் கேட்கிற கேள்வியில நியாயம் இருக்குன்னு சொல்றேன்.
அப்புறம் இன்னொரு புறம் வரக்கூடிய வாதம் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராகுல் காந்தியை குறிவைத்து நடத்தப்பட்டதோங்கிற சந்தேகம் இருக்கு அப்படின்னு.
இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் நோ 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 இல்லை சார். நீங்க அரசியலுக்கு 1000 பேசலாம், நம்ம அந்த அளவுக்குலாம் அதை எடுத்துட்டு போறது நேற்று நடந்த சம்பவத்தை நாமளே பெருசுபடுத்த மாதிரி பெருசுபடுத்தணும் தான். எந்த இது வரைக்கும் தெரியுமா? இந்த பாதுகாப்பு குறைபாடுகளை எப்படி சரிப்படுத்துறது? பார்வையாளர் மாடத்துல இருந்து ஒருத்தர் குதிக்கிற அளவுக்கு உயரம் இருக்கு அப்படின்னா அந்த உயரத்தை இனிமேல் அதிகப்படுத்த முடியாது. ஸோ குதிக்க வாய்ப்பு இல்லாமல் அதுக்கு இனிமேல் ஃபென்ஸ் எப்படி போடலாம், விசிபிலிட்டி குறையாம ஃபென்ஸ் எப்படி போடலாம், அப்படிதான் யோசிக்கணுமே தவிர ஏன் அங்கிருந்த ஒரு சாதாரண எம்பியினுடைய உயிர் உயிர் இல்லையா? பெயர் தெரியாத எம்பி, நீங்களும் நானும் முகம் அறியாத பெயர் அறியாத எம்பிக்கள் உயிர் முக்கியம் இல்லையா? எல்லாருடைய உயிரும் முக்கியம்தான் சார். அந்த மாதிரி விமர்சனத்தை இந்த நேரத்தில் வைப்பது தவறு.
ஜோதிமணி போன்றவங்கெல்லாம் வெளிப்படையாகவே இப்போ இந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்து ஜோதிமணி மட்டும் இல்லை, கட்சி சாராத பலருமே கூட இது என்ன ராகுல் அன்னைக்கு இருந்திருக்கிறாரு, அமித்ஷாவும் மோடியும் வளாகத்தில் இல்லை, ஆனால் காலையில் வந்து இதே மாதிரி 22 ஆண்டுகளுக்கு நடந்த அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு நினைவஞ்சலி செலுத்தியிருக்கிறாங்க, அவங்க இல்லை, ராகுல் காந்தி மட்டும் இருந்திருக்கிறாரு, அது பக்கத்தில் தான் நடந்திருக்குங்கிறப்ப அதை சந்தேகத்தோட பேசுகிறாங்க, யாரும் உறுதியாக பேசல.
இல்லை, சம்பந்தப்பட்ட கட்சி எம்பிக்கள் அவர்களுடைய பார்வைப்படி எது வேணாலும் வைக்கலாம். ஒரு பத்திரிகையாளராக இது மாதிரியான விமர்சனங்களை இந்த நேரத்தில் வைக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
ஆனால் இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை தரதானே செய்யும். இப்போ இன்னைக்கு காலையில் ஒரு அப்துல் கலாம் பி ஒரு பொன்ராஜ் அவர்கள் சொல்லும்போது, இது வந்து யாருக்கும் எதுவுமே, நீங்கள் சொன்ன வார்த்தை யாருக்கும் எதுவுமே நடக்கலைங்க, யாருக்கும் சின்ன பாதிப்பு கூட இல்லை, ஏதோ சின்ன ஒரு திணறல் வந்துச்சுன்னு சு வெங்கடேசன் மாதிரி ஆட்கள் எம்பி போன்றவர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஒருத்தன் இப்படி ஒரு டியர் கேஸை வச்சு ஏதோ வச்சு நுழைஞ்சிட முடியும்னா, நாளைக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே ஏன் இவ்வளோ அசால்ட்டாக டெரர் அட்டாக் நடக்காதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால தான் இந்த சம்பவத்துக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்துறது ஒன்று.
இது போன்ற இடங்களில் அவருடைய நோக்கம் எதுவாக இருந்தாலும் அதை அமல்படுத்துகிற, அதை சொல்லி நாட்டின் கவனத்தை ஈர்க்கிற முறை இது அல்ல. அந்த இளைஞர்கள் தரப்பு வைக்கிற கோரிக்கையை வச்சே நம்ம சொல்கிறோம். மணிப்பூரில் வந்து அடக்குமுறை நடக்குது, நாட்டில் எங்கேயுமே அடக்குமுறை நடந்தால் அதற்கு எதிரானதுன்னு நோக்கங்கள் உங்களுக்கு உயர்வானதாக இருக்கலாம். அதற்கு இது வழிமுறை அல்ல. இது ஜனநாயகமும் ஏற்றுக்கொள்ளாது, சட்டமும் ஏற்றுக்கொள்ளாது. சரிதானா? அதற்கு ஒரு பாடமாக எடுத்து அப்படி ஒரு முடிவை எடுத்து இந்த அரசு சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக நாளைக்கு பொது இடங்கள்ல இல்லை பாதுகாப்பே இல்லாத ஒரு இடத்தில் கூட சட்டத்துக்கு புறம்பான செயலை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மாரல் ஃபியர், தார்மீக பயத்தை ஒவ்வொரு மனதிலும் ஏற்படுத்துறதுக்கு இந்த அரசு எது செஞ்சாலும் இந்த அரசுக்கு நம்ம துணை நிற்கலாம். ஆனால் அந்த கள்ள மௌனம் சாதிக்கிறது தான் நம்மளால ஜீரணிக்கவே முடியல.
இது கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும்னு நினைக்கிறீங்க. பிரதமரும் உள்துறை.
விளக்கம் சொல்லணும் சார், பதில் சொல்லணும். நீ ஏன் அவனை உள்ள அனுப்பிச்ச, நீ ஏன் அவனை அங்கிருந்து இங்கே குதிக்க சொன்ன, அப்படியே நம்ம சொல்ல சொல்றோம். இல்லை சார், என்ன நடந்துச்சு, உங்க கையில இருக்கிற அதிகாரப்பூர்வ தகவல்கள் என்ன, அதை ஒரு பக்கம் அறிக்கையா படிச்சுட்டு போங்க. நடவடிக்கை விசாரணை அமைப்புகள் விசாரிச்சுட்டு இருக்கு, கடுமையான நடவடிக்கை எடுப்போம், எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதை உறுதி செய்வோம். சொல்றதுல உங்களுக்கு என்ன சார் கௌரவ குறைச்சல்? யதார்த்தமான ஆதங்கம் சார் இது. நீங்க அந்த எம்பி கூட இந்த எம்பி கூட சொல்லி சாதாரண கிராமப்புறத்தில் இருக்கிற சாதாரண பொதுஜனம் பேசுறான் சார், என்னப்பா இப்படி குதிச்சு குதிச்சு ஓடி விளாடுறான்னு அந்த காட்சியை பார்க்குற போது ஒரு பக்கம் நகைச்சுவையா இருக்கு, இன்னொரு பக்கம் மனசு கொதிக்குது. ஒரு எம்பி உள்ள போறதுக்கு, இதை சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை. 3 நாள் முன்னாடி நான் ஒரு எம்பியோட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன். காலை நேரம் 10, 10:50, 11 மணி நெருங்குது. பேசிக்கிட்டே அவர் பார்லிமெண்ட் வளாகத்துக்குள்ளே போகிறார். மெயின் கேட்டுக்குள்ளே கார் நிற்கிது. அவங்க காரில் சிப்பு பொருத்தப்பட்ட அடையாள அட்டை ஒரு ஒரு எம்பியினுடைய கார்லையும் இருக்கும். அப்படி இருக்கிற காரையை நிறுத்தி நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. அந்த எம்பி சொல்கிறார், எப்பா நம்ம வரோம், இந்த சிப்பு ஐடி தான் பார்க்குற அப்படின்னு சொல்கிறார். ஆனாலும் இந்த எம்பி காரை நிறுத்தி கேட்குறாங்க. எம்பிக்கு இதுதான் நிலைமைங்கிற போது ஒரு பார்வையாளர் இவ்வளோ தூரம் உள்ளே போகிறதுக்கு பிரச்சனை இல்லை, உள்ளே நீங்கள் எந்த தனிநபரும் போகலாம் பாஸ் வாங்கிட்டு, இந்த பொருட்களை எடுத்துகிட்டு போனது எப்படி? நான் ஏன் தெரியுமா பாடம்னு சொல்கிறேன், மெட்டல் டிடெக்டரில் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அது என்ன மெட்டீரியலில் செஞ்சப்பட்டதுன்னா, அது விமான நிலையங்கள் வரைக்கும் நம்ம இனிமேல் அதை பலப்படுத்துறதுக்கு பயன்படும். இந்த விசாரணை விஷயங்கள், வெளியில் வர்ற விஷயங்கள் நிச்சயமாக பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்கு ஒரு பாடமாக அமையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதில் அரசு கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையோடு நடந்துக்கணும். விசாரணை நடக்க நடக்க உடனே உடனே பிரஸ் ரிலீஸ் கொடுத்துடணும் அப்படிலாம் நம்ம யாருமே கேட்கலையே. அங்கே இருந்த அந்த சபைக்கு நீங்கள் கொடுக்குற அறிக்கை தான் அந்த நாட்டு மக்களுக்கு சொல்கிற பதில், விளக்கம், அந்த பதட்டத்தை பீதியை குறைக்கிறதுக்கான செயல். அதை பற்றி ஒரு துளி கூட பிஜேபி கவலைப்படலையேன்னு எனக்கு ஒரு வேதனை கலந்த ஆதங்கம் இருக்கு.
இன்னொன்று, சு வெங்கடேசன் அவர்கள் போன்றவர்கள்லாம் சொன்ன ஒரு தகவல் என்னன்னா, நேற்று டிவி விவாதங்களில் கூட பேசப்பட்டது. இந்த புதிய நாடாளுமன்றம் கட்டினதுக்கு பிறகு எம்பிக்கள் எண்ணிக்கையை விட பார்வையாளர்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னு அங்கே உள்ள எம்பிக்கள் ரவிக்குமார்.
ஏன்னா அந்த அந்த அரங்கு பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க, கூடுதல் எண்ணிக்கையை மனதில் வச்சும் கட்டியிருக்கிறாங்க. அது நகைச்சுவைக்கோ அவங்கெல்லாம் உள்ளே இருந்து அதை பார்க்குறவங்க கண்டிப்பாக அது இயல்பாக அப்படி பார்வையாளர்கள் அதிகமாக தான், அந்த பழைய கட்டிடத்தை விட இங்கே பார்வையாளர்கள் அதிகமாக தான் இருப்பாங்க. அது பத்தலை, சில விஷயங்கள் குறைபாடுகள், கூடுதல் தேவைகளை மனசில் வச்சான புது பில்டிங்னு வராங்க. அதில் இருக்கிற அரசியல், கொள்கை மாறுபாடு, அதை அமல்படுத்தின விதம், அது திறக்கப்பட்ட விதம், திறந்த பிறகு இவர்கள் நடந்து கொண்ட விதம், இதெல்லாம் தள்ளி வச்சிருவோம். கூடுதல் வசதிகள் வேணும்னு தான் இதை கட்டிட்டு வர்றபோது கண்டிப்பாக பார்வையாளருடைய மாடங்களின் எண்ணிக்கையும் இருக்கைகளின் எண்ணிக்கையும் அதிகமாகலாம், ஆச்சரியம் இல்லை. அதை தாண்டி நான் அதை விமர்சிக்கிறதுல ஒன்றும் இல்லை.
இல்லை, அதை அவங்க விமர்சனமாக பார்க்குறாங்க. அதுவும் பாஜக ஆதரவாளர்கள் தான் பல பேர் வராங்க அப்படிங்கிற விமர்சனம் தான் அவங்க கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க எல்லாரும் வைக்கிறாங்க.
இல்லை, அது அவருடைய கருத்தை நான் உள்ள புகுந்து விமர்சிக்க விரும்பலை. திமுக எம்பி 2 பேருக்கு பாஸ் கொடுத்தால் ஒரு நாளைக்கு ஒரு எம்பி 2 நபர்களுக்கு பாஸ் கொடுக்க முடியும். ஏங்க, நான் ஒரு பாஸ் கொடுத்தேன், என் பார்வையாளரை, என்னுடைய விருந்தினரை, என் தொகுதிக்காரரை, என் மாநிலத்துக்காரரை அனுமதிக்க மறுத்து பிஜேபி எம்பிக்களாக கொடுக்குற கடிதங்கள் வச்சிருக்கிறவங்கள தான் உள்ள விடுறாங்கன்றதை நிரூபிச்சா அந்த விமர்சனம் 100% சரின்னு ஏற்றுக்கலாம். அந்த மாதிரியான சில காரியங்கள் நடந்ததை இது வரைக்கும் நமக்கு காதுக்கு வரல.
இல்லை, அது விமர்சனமாக வரல. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இதை பற்றி பேசுகிறாங்க.
இல்லை, அதான் நீங்கள் அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு யாரு கொடுத்தா? சரி, நான் கேட்குறேன் சார், அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு திமுக எம்பியோ காங்கிரஸ் எம்பியோ கொடுத்துட்டார். அவங்களுக்கும் நான் இதே வார்த்தை தான் சொல்லுவேன். அவங்க மேலே என்ன தப்பு? ஒருத்தர் பார்லிமெண்ட்டை பார்க்கணும், நான் போய் ஒரு பாஸ் கேட்குறேன் சார், எனக்கு கொடுத்துட்றாங்க. நான் உள்ளே போய் சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு பார்வையாளருடைய விதிகளுக்கு உட்பட்டு கடைபிடிச்சு அமைதியாக இருந்துட்டு வெளியில் வந்துட்டா ஒன்றும் இல்லை, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் ஏறி குதிக்கிறேன். தப்பு என் மேலையா, எனக்கு பாஸ் கொடுத்த எம்பி மேலையா? நான் கேட்குற அடிப்படை கேள்வி அதான்.
அந்த பேக்ரவுண்டு விசாரிக்கணும்னு அவசியம் அவர் கிடையாது.
பேக்ரவுண்டு விசாரிங்க சார், எந்த எம்பி கொடுத்தாங்க? ரைட்டு, ஒரு தடவை ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன், யார் பேரை சொன்னாலும் மாணிக் தாக்கூர்னு காங்கிரஸ் எம்பி எனக்கு கொடுக்குறார். மாணிக் தாக்கூரை போய் பார்க்குறீங்க, சார் லக்ஷ்மணனை தெரியுமா? தெரியும். பாஸ் கொடுத்தீங்களா? கொடுத்தேன். பார்க்கணும்னு கேட்டார், நான் கொடுத்தேன், அவ்வளோதான். அங்கே போய் அவர் என்ன கோஷம் போட்டார்? இந்த கோஷம் போட நீங்கள் தூண்டுனீங்களா? இயல்பான விசாரணை, அப்படி கேட்டாலும் தப்பு இல்லை. அவர் இல்லைன்னு சொல்ல போறார், அப்படி ஒரு திட்டத்தோடய அவர் வரல அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். இதுதான் சார் விசாரணை. அதோட அந்த எம்பியினுடைய வேலை முடிஞ்சது. இனிமேல் பாஸ் கொடுக்குற போது கவனமாக கொடுப்பாருன்னு அவங்களுக்கும் ஒரு பாடம் தான் இது, சரிதானா? மற்றபடி இந்த தனிநபர்கள் செய்கிற வேலைகளுக்கு முழுக்க முழுக்க அந்த எம்பியையோ அந்த எம்பி சார்ந்த கட்சியையோ குற்றம் சொல்வது தவறு. நான் சொல்றது இந்த அரசை ஆளுகிற பிஜேபின்னு தான் நான் எடுத்துக்கிறேன். ஒட்டுமொத்த கட்சி பதில் சொல்லணும்னு நம்ம கேட்கல. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிக்கை வாசிக்கணும் தான் நம்ம எதிர்பார்க்கணும்.
ஆனால் அவங்க கண்டிப்பாக பதில் சொல்லணும்.
சொல்லணும் சார்.
அது நீங்கள்
ஒரு கூட்டணி ஆட்சி நடக்குதுன்னு வச்சுப்போம். உள்துறை அமைச்சராக ஒரு அகாலிதளம், முன்னாடி கூட்டணி வச்சு இப்ப இல்லை, ஒரு உதாரணம் சொல்றேன், அகாலிதளத்தை சேர்ந்த ஒருத்தர் உள்துறை அமைச்சராக இருக்கிறார். அந்த உள்துறை அமைச்சர் தான் பதில் சொல்லணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோமே தவிர பிஜேபி பதில் சொல்லணும்னு நம்ம கேட்கவே இல்லையே.
புரியுது. சம்மந்தப்பட்ட தொடர்புடையவர்கள் தார்மீக உடனே பதறிக்கிட்டு துடிச்சுக்கிட்டு பதில் சொல்லியிருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க.
அமைச்சர் தான் பதில் சொல்லணும்னு சொல்றோம்.
இன்னொரு புறம் எல்லாரும் பாஜக தலைமையை நோக்கி இங்கே உள்ள திமுக இதர பத்திரிகையாளர்கள் பலரும் கேட்குறாங்க, ஆளுநர் மாளிகைக்கு வெளியே அந்த பெட்ரோல் குண்டு வீசியதுக்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அந்த ஆட்சியை கலைக்கணும்னு சொன்னாங்க. இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது குறித்து எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க.
அரசியல் ரீதியாக அது சரியான பதிலடி கலந்த கேள்விதான், பதில் கேள்விதான். என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையை விரும்புகிற ஆளுநர்னு தன்னை அடையாளப்படுத்திட்டு இருக்கிறார் பல நேரங்களில். அதுக்கு சம்பந்தம் இல்லாமல் பல நேரங்கள் நடந்துட்டு இருக்கிறார், நேர்மையற்றவராகவும் நடந்திருக்கிறார். குறைஞ்சபட்சம் அந்த பெட்ரோல் குண்டு வீசின போது, பெட்ரோல் குண்டு கூட சொல்லக்கூடாது, அந்த பாட்டில் வீசக்கூட இல்லை, அது ரோட்டில் நின்று வச்சுட்டு போறான், கொளுத்துறான், உடனே பிடிச்சிடுறாங்க. அந்த சம்பவத்துக்கு ஆளுநரை பணி செய்ய விடாமல் தடுத்தார். அந்த சம்பவத்தின் மூலமாக ஆளுநர் தன் கடமையை செய்ய விடாமல் தடுக்க முயற்சி நடந்தது.
என்ன சார் அர்த்தம்? புகார்ல இன்னைக்கு இருக்கு. சென்னை மாநகர ஆணையரிடம் தன்னுடைய துணை செயலாளர் மூலமாக ஆளுநர் கொடுத்த புகார்ல இந்த வார்த்தை அப்படியே இருக்கு. ஸோ ரோட்ல வச்சுட்டு போன வெடிக்காத ஒரு பாட்டிலுக்கு நீங்க இந்த வார்த்தையை பயன்படுத்துனீங்களே, இத்தனை பேர், இத்தனை எம்பிக்கள், நாடு முழுக்க இருந்து வருகிற எம்பிக்கள் தங்களுடைய மக்கள் பணியை செய்கிற இடத்தில் இது நடந்தது துரதிர்ஷ்டவசமானதுன்னு ஒரு ட்விட்டு இந்த ஆளுநரை போட விடாமல் தடுப்பது எது? முழுக்க முழுக்க அரசியல்வாதி அது. அதனாலதான் இவரை நான் அரசியல்வாதின்னு கூட விமர்சிக்கல, மோசமான அரசியல்வாதி RN ரவின்னு நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கேன். அவரிடம் நேர்மை இல்லை. அண்ணாமலை விடுங்க சார், அரசியல்வாதி இன்னைக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் பேசுவாங்க. பிஜேபிக்காரங்க ஒருத்த வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரலையே, எதுக்கு சார் அந்த மௌனம்? இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது அவங்களால ஏதாவது சொல்ல முடியுதா? ஆனால் கேட்கறது ஈஸி. அவங்களுக்கு இருக்கிற சங்கடத்தை நான் ஒரு பத்திரிகையாளராக என்னால் புரிஞ்சுக்க முடியும். அதனால நான் அவங்கள தொடலை. ஆளுநர் ரவி பேசியிருக்கணும். நீங்க தான் கான்ஸ்டியூஷனை பாதுகாக்கிற பாதுகாவலர்களாச்சே, துடிச்சிருக்கணுமே. கண்டிக்கிறேன் அப்படி கூட சொல்ல வேண்டாம். துரதிர்ஷ்டவசமான கூட ஒரு ட்விட்டு போடலையே. நேர்மையற்றவராக இன்னமும் தொடர்கிறார் RN Ravi.
கண்டிப்பாக இன்றைய நிலை, இந்த சூழல், உங்கள் பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்தும் ரொம்ப விரிவாக ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.